விவசாயத்தில் புது புது யுக்திகளை புகுத்தி சாதித்து வரும் நாடு இஸ்ரேல் அந்நாட்டின் நிலப்பகுதி விவசாயம் செய்ய ஏற்றதாக இல்லாத வறண்ட பாலைவனமாக உள்ள நிலையில் அதற்காக புதிய டெக்னாலஜிகளை புகுத்தி தாவரங்களை விளைவித்து உலகை உலகிலேயே தான் விவசாயத்திற்கென அதிக டெக்னாலஜிகள் பயன்படுத்தப்படுகின்றன இஸ்ரேலில் மழை அளவு மிக மிக குறைவு வெயில் அதிக அளவில் சுட்டரிக்கும் நாட்டின் வடக்கே ஓரளவு மழை பெய்தாலும் தெற்கே எப்போதும் காய்ந்த பூமிதான் பெய்யும் மழையை வீணாகாமல் மூலம் விவசாயத்திற்கு உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள் கழிவு நீரை விவசாயத்திற்கு ஏற்ப சுத்திகரித்து உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள் இஸ்ரேல் விவசாயத்தில் உபயோகிக்கப்படும் தண்ணீரில் சுத்திகரிக்கப்பட்ட கழிவு நீர்தான் நீரை குறைந்த அளவு உபயோகித்து அதிக விளைச்சல் பெறும் பல யுக்திகளை கையாளுகிறார்கள் அளவுக்கு மட்டுமே தருகிறார்கள் அதிக அளவில் தண்ணீரை பாய்ச்சி வீணாக்குவதில்லை அதேபோல் தாவரங்களின் மீது பிளாஸ்டிக் உரையை போர்த்தி தேவையான அளவு மட்டும் சூரிய வெப்பத்தை படும்படி செய்கிறார்கள் அதிக சூரிய ஒளிப்பட்டால் தாவரத்தின் நீர்ச்சத்து ஆவியாகிவிடும் என்பதால் இந்த பாதுகாப்பு குடிநீராக்கி குடிப்பதோடு மட்டுமல்லாமல் விவசாயத்திற்கும் உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் எழுபத்தி நான்காயிரம் ஏக்கரில் விவசாயம் செய்த இஸ்ரேல் தற்போது நான்கு லட்சத்து அறுபதாயிரம் ஏக்கரில் விவசாயம் செய்கிறது நம் நாட்டில் இருப்பது போல ஒவ்வொரு விவசாயிக்கும் தனித்தனியே நிலம் இருப்பது போன்ற வழக்கம் அங்கே இருக்கிறது அதே நேரத்தில் அரசுக்கு சொந்தமான பொதுவான இடத்தில் குழுக்கடாக விவசாயம் செய்து வரும் லாபத்தை பங்கு போட்டுக் கொள்ளும் வழக்கமும் உள்ளது கோதுமை சோளம் காய்கறிகள் மற்றும் சிட்ரஸ் அவகேடோஸ் கிவி கொய்யா மாங்காய் உள்ளிட்ட பழ வகைகளையும் அதிக அளவில் விளைவித்து சாதிக்கிறது தக்காளி வெள்ளரி மிளகு சுரைக்காய் வாழை பேரிச்சை ஆப்பிள் செரி பேரிக்காய் உள்ளிட்டவை அதிக அளவில் விளைகிறது ஆரஞ்சு எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்களை ஏற்றுமதி செய்வதில் உலக அளவில் முன்னணியில் இருக்கிறது இஸ்ரேல் வைன் தயாரிப்பில் மிகச்சிறந்த நாடாக இருக்கிறது இஸ்ரேல் பருத்தி உற்பத்தியிலும் உலக சாதனை போன்ற பல மலர்களை பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிட்டு ஏற்றுமதி செய்கிறது இஸ்ரேல் அதிக அளவில் பால் கறக்கும் பசுக்களை வைத்திருக்கும் நாடும் இஸ்ரேல்

பழங்கள் இஸ்ரேலில் கண்டுபிடிக்கப்பட்டவையாகும் பாலைவனத்திலும் பயிர் செய்யும் முறை நல்ல விளைச்சலை தரும் புது தாவரங்கள் என அனைத்தையும் உலக நாடுகளுக்கு அவ்வப்போது காட்சிப்படுத்துகிறது இஸ்ரேல் மற்ற நாடுகள் இஸ்ரேலின் டெக்னாலஜியை கற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துகின்றன அதே நேரத்தில் முழுக்க முழுக்க இயற்கை ரீதியிலான விவசாயத்தையும் மீட்டெடுக்கும் பணியில் முழு மூச்சாக இறங்கி இருக்கிறது நீங்க எங்க வைத்திய யூடியூப் சேனல் பஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பிரஸ் பண்ணுங்க நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸ் உடனே பார்க்க வேண்டும் என்றால் கூட இருக்க பெல் பண்ண பிரஸ் பண்ணுங்க காட் பிளஸ் யூ ஆல்